புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இருப்பியல் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா. நற்பவிம்மா. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க
மேடம். அதாவது நம்ம வந்து தெய்வமாக வணங்கக்கூடிய பூமி தாயை வந்து பூமாதேவின்னு சொல்கிறோம். அவங்களும் ஒரு பெண், சரவணாதேவி மேடமும் ஒரு பெண். அதனாலேயும் என்னவோ நீங்கள் வாஸ்து பார்த்து கொடுத்துட்டாலே வந்து ஒரு பிரம்மாண்ட விஸ்வரூப வெற்றி கிடைக்குதுன்னு கேட்குங்க.
நிச்சயமாகும்.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம். நீங்கள் எப்பவுமே நீங்கள் பேசும்போது வடகிழக்கு தென்மேற்கு வந்து ரொம்ப முக்கியமான பகுதிகள் அப்படின்னு சொல்லுவீங்க மேடம்.
மகிழ்ச்சிம்மா.
வடகிழக்கு அது விடுங்க, இங்கே கிழக்கே மூடப்பட்டதுன்னா அதனால என்ன பாதிப்பு கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது கிழக்கு மூடப்பட்ட வீடுகளில் வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் அங்கே வந்து ஜெயிக்கிறது பெரிய சேலஞ்சஸாக இருக்கும். ப்ளஸ் வந்து அங்கே வந்து ஒரு தொழில் அப்படிங்கிறது அமையாது. அது போலவே அங்கே வந்து அந்த சூரிய ஒளி அப்படிங்கிறது உள்ளே வராததுனால அங்கே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது மாதிரிலாம் இருக்கிற வீடுகளை நம்ம ஆய்வு பண்ணும்போது அந்த வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து கிழக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு அப்படிங்கிற இந்த பகுதிகள் அந்த வீட்டில் எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி கவனமாக அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு திறவுகளை, ஜன்னல்களை வைக்கிறதும் அல்லது ஒரு அடுப்பை மாற்றி வைக்கிறதும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுவதன் மூலமாகவும், முழுவதுமாக கிழக்கு மூடப்பட்ட வீடாக இருந்தால் நிச்சயமாக கிழக்கை ஓப்பன் பண்ணி தான் ஆகணுங்கிற ரூல் வாஸ்துவில் இருக்குது. அது போலவே இதெல்லாம் இப்போ உடனடியாக செய்ய முடியாதது தான். இருப்பியல்ல வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நிறைய இடங்கள்ல இன்றைக்கி வந்து அந்த சயன அறை தூங்குகிற ரூமை வந்து நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல உடனடி தீர்வு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் எடுத்துகிட்ருக்கேன். அதனால வாஸ்து அப்படிங்கிறத பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. வாஸ்து அப்படிங்கிறது வாழ்வியலை சிறப்பாக கொடுக்கக்கூடியது. உங்களோட பூமி வந்து அந்த இடத்துல வந்து எந்த லெவலில் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்து அந்த இடத்துல கட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, கட்டப்போகிற வீடாக இருந்தாலும் வாஸ்து அமைப்பின்படி அமையும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடைச்சிருது. அது போலவே உங்களோட கர்மாப்படி உங்களுக்கு சில விஷயங்கள் தடங்கல்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களோட ஜாதகத்தை நம்ம வந்து அந்த இடத்துல ஆய்வு பண்ணி அதற்கேற்ற சில வழிபாடுகளையும் சில பரிகாரங்களையும் நீங்கள் செய்யும் போதும் அந்த இடத்துல வந்து நிரந்தர தீர்வு கிடைச்சிருது. வாஸ்துக்கு பரிகாரம் இல்லை, ஜோதிடத்திற்கு நிச்சயமாக பரிகாரம் உண்டு. அந்த பரிகாரங்களை செய்யும் போது உறுதியான முன்னேற்றம். ஏன்னா வாஸ்துவும் சரி பண்ணிடுறோம், நம்மளோட ஜாதகத்தில் என்ன பாதிப்புகள் இருக்குங்கிறத உணர்ந்து அதை வாழ்நாள் முழுவதும் ஒரு வழிபாடோ ஒரு கோவிலுக்கு தொடர்ந்து செல்வதோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக அந்த இடத்துல நிரந்தர தீர்வு கிடைக்கிது. அது போலவே வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு எண்களை, எந்த எண்களை எழுத ஆரம்பிக்கணும். அந்த வீட்டுக்கு நிச்சயமாக ஒரு பெயர் அப்படிங்கிறது இருக்கணும், அந்த வீட்டுக்கு காம்பவுண்ட் இருக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன பேசிக்கான ரூல்ஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக ஒரு உயர்தரமான ஒரு மகிழ்வான நிம்மதியான ஒரு வாழ்க்கை அந்த இடத்துல நிச்சயமாக எல்லாருக்குமே கிடைக்கும். நற்பவி வாழ்த்துக்கள்.
மேடம், நேயர்கள் கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் மேடம். வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குங்க மேடம்.
நற்பவி. நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம் நற்பவி அம்மா, உங்களோட கேள்வியை சின்னதாக கேளுங்க. உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேங்கம்மா.
மேடம், வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குங்க மேடம்.
ம்
13 அடி நீளம் 5 அடி அகலங்க மேடம்.
ம்
அதில் 2 அடி நடக்கிறதுக்கு இடம் இல்லாமல் பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குங்க மேடம்.
சரிங்கம்மா. எல்லா திசையை விட உங்கள் வீட்டோட வடக்கு திசை அதிக காலி இடம் இருக்காங்கிறத ஒரு விஷயத்தை மட்டும் செக் பண்ணுங்கம்மா. அந்த மாதிரி காலி இடம் இல்லாத ஒரு வீட்டில் நீங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி வருமானத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையுமே ஒரு தடைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் அதை மட்டும் கவனித்து செக் பண்ணுங்கள். அதை மாற்றணும் அப்படின்னா நிச்சயமாக வாஸ்துவை செக் பண்ணி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
Hello madam.
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
கேள்வி கேட்கலாமா? இணைப்புல தான் இருக்கீங்க.
ஹலோ.
பேசுங்கம்மா, உங்களுடைய கேள்வியை ஸ்ட்ரைட்டா கேளுங்க, சின்னதா கேளுங்க.
ஹலோ.
சொல்லுங்கம்மா, கேட்குது, சொல்லுங்க.
கேட்குதுங்க மேடம்.
ம் சொல்லுங்க.
மேடம், வீடு கட்டி ரொம்ப கஷ்டங்க மேடம்.
ம் வீடு சரிங்க, வீடு கட்டி கஷ்டம் அப்படின்னா இது வாஸ்து ப்ரோக்ராமு.
அதுதான் மேம் கேட்கலாங்க மேடம்.
இதில் வாஸ்துவும் உங்கள் வீட்டில் செக் பண்ணுனா நிரந்தர தீர்வு. அது சின்ன வீடாக இருந்தாலும் சரி பெரிய வீடாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிரந்தரமான மகிழ்ச்சி, நிரந்தரமான முன்னேற்றம் வேணும்னா வாஸ்துவை சரி செய்யணும். அப்போ அந்த இடத்துல வந்து வாஸ்துவை செக் பண்ணி சரி பண்ணுங்கள். இதற்கெல்லாம் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமி, இன்னைக்கு தேய்பிர அஷ்டமி, ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமியிலையும் காலபைரவர் வழிபாடு. அதாவது ஒரு தேங்காயில் இழுப்பெண்ணெய் ஊற்றி ரெண்டு மூடியிலையும் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க ஒரு காலபைரவர் கோவிலில். அது போலவே பூசணிக்காயில் தீபம் ஏற்றுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும் இதே இழுப்பெண்ணெயில். இது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, உங்கள் வீடு வாஸ்து பண்ணி மாறுவதற்குண்டான வாய்ப்பை இரையாற்றல் கொடுக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
நாங்கள் வீடு கட்டிகிட்ருக்கோம்.
சரி
அது பாதியில் பில்டிங் நிற்கிது.
சரிங்கம்மா. வீடு கட்டுறது பாதியில் நிற்கிது அப்படின்னாலும் அங்கே வந்து பெரிய வாஸ்து பிரச்சனை ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த வீடு அந்த நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து தவறாக நம்மளை வீடு கட்ட விட மாட்டாங்க. இது வடமேற்கு தொடர்பான பிரச்சனைகள் நிறையா இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால வந்து வீட்டை வந்து வாஸ்துவை செக் பண்ணிவிட்டு என்னென்ன தவறுகள் இருக்கோ இப்போவே சரி செய்துட்டு வீட்டை கட்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். இதற்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் 6 to 7:30 ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு 7 தேங்காய் மாலை போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஒரு சிதறுகாயும் உடைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான வாஸ்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் இயற்கை கொடுக்கும். அப்போ நம்ம வந்து இதை கவனக்குறைவாக விடக்கூடாது. இப்போ இந்த இடத்துல நமக்கு வீடு நிற்கிது அப்படின்னா என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த காரணத்துக்கு ரெமெடி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வழிபாடும் சொல்லியாச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து வாஸ்துவை செக் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருந்தால் என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நேரடியாக வந்து செக் பண்ணி அந்த இடத்துல என்னென்ன வாஸ்து பிழைகள் இருக்குது, அதை எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிற வாய்ப்பை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்க முடியும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. மேடம், அதாவது தூங்குற இடத்துக்கும் அந்த திசைக்கும் வந்து தொடர்பு இருக்குங்களா? அதை வாஸ்து மூலமா சரி பண்ணா இந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு இப்போ வந்து இருக்குது வேலையில அப்படிங்கிறதுனால.
மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாவே அங்கே வந்து வடமேற்கு பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அப்போ அந்த வடமேற்கு பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு வந்து மன அழுத்தத்தையும் தொடர்ந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்குது அப்படின்னா அந்த வீட்டை தரவாக செக் பண்ணி அந்த இடத்துல வந்து அந்த வடமேற்கு பிரச்சனையை சரி செய்யும் போது நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதற்கு வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஞ்சநேயர் வழிபாடு, நம்ம வந்து விநாயகர் வழிபாடு, இதெல்லாம் வந்து தொடர்ந்து வியாழக்கிழமைகளில் பண்ணிட்டு வரும்போது அந்த தவறு என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய ஒரு நபர் நமக்கு கிடைப்பாங்க. அப்போ அதை காட்டிட்டாங்க அப்படின்னா அதை சரி செய்யணும். அதை சரி செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னா வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமை நம்ம வந்து செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். இந்த வடமேற்கு பிரச்சனையை சரி பண்ணிடுறாங்க. இதுதான் ரெகுலராக ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துட்டு இருக்க விஷயம். ஏன்னா வாஸ்து என்னென்ன விஷயங்கள் ஒரு வீட்டில் தவறாக இருக்குங்கிறத குறித்து கொடுத்துட்றோம். அதுக்கு குறித்து கொடுத்த உடனே எல்லாராலையும் சரி பண்ண முடியாது. அப்போ அங்கே வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அவங்களுக்கு வந்து ஒரு தூங்கக்கூடிய ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அங்கே தூங்கும் பொழுது ஒரு 6 மாதத்துக்குள்ளே இந்த ஏற்கனவே பழைய இருக்கக்கூடிய வாஸ்து குறைகளை சரி பண்ணிடுறாங்க. ஏன்னா நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது இடித்து உடைத்து சரி செய்யும் பொழுது தான். அப்போ இந்த டெம்பரவரியாக கொடுக்குற விஷயத்துலேருந்து இப்போ என்ன அட் ப்ரெசன்ட் என்ன சிக்கலில் இருக்கிறாங்களோ அதுலேருந்து வெளியே வந்துடுறாங்க. அப்போ அவர் ஹாப்பியாக நம்ம வீட்டோட வாஸ்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. இதுதான் ஒவ்வொரு நாளும் நான் வந்து என்னோடய கிளைண்ட்ஸுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். அது எல்லாமே பர்ஃபெக்டாக எனக்கு செய்கிறாங்க. ஏன்னா என்னோட மேற்பார்வையில் அவங்க வாஸ்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு எல்லாருக்குமே கிடைச்சிட்ருக்கு. நற்பவி, நன்றி.
உண்மைதான் மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடும் சொல்லுவாங்க. தொடர்ந்து பேசுவோம்
நிச்சயமா நிச்சயம். திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேடம், நேயர்கள் கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
உமா அன்பழகன் பேசுகிறேம்மா.
நல்லதுமா. நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நற்பவி நற்பவி நற்பவி. ரொம்ப நன்றிம்மா. நாளாக 6 மாசமாக ட்ரை பண்ணுறேன், கிடைக்கலம்மா.
சரிங்கம்மா.
கண்டிப்பா உங்களுடைய கேள்வியை நீங்க கேட்கலாமா?
ஆ நற்பவி நற்பவி நற்பவி.
நற்பவி நற்பவி நற்பவி.
வணக்கம் அம்மா, வணக்கம். ரொம்ப சந்தோஷமா. 6 மாசமாக ட்ரை பண்ணம்மா, கிடைக்கலம்மா.
மகிழ்ச்சிங்கம்மா. இப்போ இன்னைக்கு கிடைச்சிருச்சு. உங்கள் கேள்வியை சொல்லுங்க.
எங்கள் வீட்டுக்காருக்காக கேட்கணுமாம்மா. 3 2 2 2 3 1960ம்மா. மேசராசி, பரணி நட்சத்திரம்மா.
ம் சரி, இப்போ என்ன அவருக்காக என்ன கேள்வி?
லக்கணம். எங்களுக்கு ஒரு வருமானமே இல்லைம்மா. மேலே மேலே செலவு வருது, வருமானமே இல்லைம்மா. ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைம்மா. ஒன்றை மாற்றி ஒன்று, உடல்நலம் சரியில்லை, அடிக்கடி காயில கஷ்டமே.
சரி, நீங்கள் இது வந்து வாஸ்து ப்ரோக்ராம்மா.
ம் ஆ
இதில் ஜோதிடத்துக்கான நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. நிச்சயமாக இதில் ஜோதிட பதில்கள் கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் ஜோதிடத்தில் வந்து நீங்கள் வந்து நிறைய பார்ப்பீங்க, நிறைய கேள்விகள் கேட்பீங்க, நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கல. அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டோட எனர்ஜி, உங்கள் வீட்டோட ஆற்றல், உங்கள் வீட்டோட சக்தி அந்த இடத்துல சரியில்லைங்கிறத புரிஞ்சிட்டு ஒரே ஒரு முறை வீட்டை, அது சின்ன வீடு தான் சொல்லுவீங்க, ஓட்டு வீடு தான் சொல்லுவீங்க, இந்த மாதிரி எந்த காரணங்களும் சொல்லாமல் ஒரு நீங்கள் குடியிருக்கிற வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும், நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். நற்பவி, நன்றி. நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நாங்கள் மயிலாடுதுறையிலேருந்து பேசுகிறோம்மா.
சரி, பரவாயில்ல. மயிலாடுதுறையிலேருந்து பேசுகிறா கூட பக்கத்தில் நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷத்தில் நேரத்தில் பசும்பால் வாங்கி கொடுங்க. அந்த வழிபாடுகளை பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். வீடு வாஸ்துபடி மாறும். நற்பவி, நன்றி. வாய்ப்பு இருந்தால் திருவிடை மருதூர் போயிட்டு வர்றது உங்களுக்கு மேலும் பல சிறப்புகளை கொடுக்குமோ. உங்களுக்கு பக்கம்தான் போயிட்டு வரலாம், நீங்கள் போயிட்டு வாங்க. நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ
வணக்கம்மா. நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம்.
சொல்லு.
இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து பின்னாடி தெருவில் இடம் வாங்கி போட்டிருக்கோம். இங்கேருந்து அங்கே வீடு கட்டுறதுக்கு நாங்கள் என்ன மாதிரி முயற்சி பண்ணணும்? ஏன்னா
நீங்கள் கேட்ட வாய்ஸே உங்களோட கேள்வி சரியாக எனக்கு கேட்கல. சரியாக சொல்லுங்கள், சிம்பிளாக சொல்லுங்கள்.
மேடம், பின்னாடி உள்ள இடத்துல வீடு கட்ட வேண்டி நாங்கள் என்ன முயற்சி பண்ணணும்?
ம் சரி. அதாவது நீங்கள் கேட்குற கேள்விக்கு வாஸ்து பலம் உங்கள் வீட்டில் இல்லை, தென்கிழக்கு வடமேற்கு பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து வாஸ்து கன்சல்டேஷன் எடுத்தால் மட்டும்தான் அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல நிரந்தர தீர்வு கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே போல் நீங்கள் வந்து வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஊரில் உள்ள உங்கள் எல்லை தெய்வங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6 to 7 போய் நல்ல எண்ணெயில் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஒரு வழி பிறக்கும், வாஸ்துப்படி வீடு மாறும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் சுரண்டையிலேருந்து பேசுகிறோம்.
நல்லதுமா. நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ, நப்பவி.
சொல்லுங்க, டிவி பார்க்காம பேசுங்க.
ஆ, அந்த உடல்நிலை பாதிக்கு.
உங்கள் வீட்டு நீங்கள் சொல்கிற உங்களோட வாய்ஸை வச்சே சொல்லிடலாம். உங்கள் வீட்டோட தென்கிழக்கு பாதிப்பில் இருக்குது.
ஆ.
தென்கிழக்கில் வீட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது? அக்னி மூலையில் வீட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது? நீங்கள் டிவி பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு பதில் கிடைக்காதுங்கம்மா. வாய்ப்பை பயன்படுத்திங்க. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. இனிமே பேசும்போது டிவியோட வால்யூமை கம்மி பண்ணிட்டு நீங்க பேசலாம்.
அல்லது வெளியில் வந்து மியூட் போட்டு வெளியில் வந்து பேசுங்க.
கண்டிப்பா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
இது
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கள் சார்.
மேடம், இன்னும் திருமணம் இன்னும் ஆகவே இல்லைங்க மேடம்.
சரி, வீட்டோட வடகிழக்கு தாழ்வாக இருக்கா, தென்மேற்கு உயரமாக இருக்காங்கிறத செக் பண்ணுங்கள்.
அதுக்காக.
அது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் கூட சரி, இதை செக் பண்ணி சரி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு அப்படின்னா உங்கள் நீங்கள் கேட்டிருக்கிற உங்களோட வாய்ஸை வச்சு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குரலில் உள்ள அழுத்தத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டோட வடகிழக்கு தென்மேற்கு நிச்சயமாக பாதிப்பில் இருக்கும். அதற்கு நீங்கள் வாஸ்துப்படி வீட்டை நிச்சயமாக மாற்றணும். அதற்குண்டான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு சஷ்டியில் போயிட்டு வாங்க. சஷ்டி தினத்தன்னைக்கு நீங்கள் வந்து பழனி போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, அதுவும் காலையில் 6 to 7க்குள்ளே ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணுறது நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். மேடம், அதாவது இப்போது எல்லாருக்குமே கிச்சன் வந்து சொல்லுவாங்க, சாப்பிட்ற சாப்பாடுல தான் நம்மளுடைய கிரகங்கள் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா
சில பேருக்கு வந்து வாஸ்துப்படி வந்து அந்த அடுப்பை வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மேம்?
வாஸ்து நான் ஒரு வாஸ்து கன்சல்டன்ட், வாஸ்து நிபுணர் என்ன சொல்லுவோம், நிச்சயமாக வாஸ்துப்படி இருந்தால்தான் அந்த இடத்துல வந்து நிரந்தர வெற்றி, நிரந்தர ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியறதில்ல. அந்த இடத்துல தான் தெய்வத்தோட பாதத்தை நீங்கள் இருக பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல வாஸ்து பலமுள்ள வீட்டை கொடுப்பாரு. அல்லது வீட்டை இப்போ இருக்கிற வீட்டை வந்து வாஸ்துபடி மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவேன். அதற்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி வழிபாடு நிச்சயமாக இந்த தென்கிழக்கு பிரச்சனைகளை சால்வ் பண்ணும். அப்போ வழிபாட்டை வந்து கரெக்டாக பௌர்ணமி தினங்களில் நம்ம வந்து நம்ம மண்ணில் உள்ள தோஷங்கள் நிறைய சல்லிய தோஷங்கள் நிறைய நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அதெல்லாம் தீரணும். நம்ம வீடு வந்து வாஸ்துப்படி தென்கிழக்கு பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம வந்து காமாட்சி அம்மன் வழிபாடு தொடர்ந்து நம்ம வந்து பௌர்ணமியில் வீட்டிலேயே கூட நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல அந்த தென்கிழக்கு பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வழிபாடு பண்ணுறதுனால தென்கிழக்கு பிரச்சனை நிச்சயமாக சரியாகாது. ஏன்னா இது நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து வாஸ்து சரி செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும் அந்த வழிபாடு பண்ணும் பொழுது. அல்லது நமக்கு வந்து அந்த இடத்துல இருந்து ஒரு மாறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்த அந்த இடத்துல தென்கிழக்கு பாதிப்புலேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வரத்துக்குண்டான வாய்ப்பை காமாட்சி அம்மன் வழிபாடு கொடுக்கும். நற்பவி, நன்றி.
மேடம், நேயர்கள்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், சென்னை அம்பத்தூர்லேருந்து ராஜமகேஷ் பேசுகிறேன் மேடம்.
நல்லது சார். நற்பவி, உங்களுடைய கேள்வியை சுருக்கமா மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
மேடம், நான் வந்து முதல்ல வந்து 11 அடியில் ஒரு வீடு வளர்த்துருந்தேன் மேடம்.
சரி
அது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் குழந்தைங்க பெருசாகிடுச்சுன்னு ஒரு 35 அடி நீளத்துக்கு வளர்த்துருக்குறேன். என் இடத்துக்குள்ளே தான் வளர்த்துருக்குறேன். தனி மூலை வந்து எனக்கு பெருசாக இருக்குது. ஆனால் வந்து பின்னால் மேற்கு சைடில் வந்து இடம் கொஞ்சம் குறுகலாக இருக்கிற மாதிரி இருக்குது.
சரிங்க
வீடு 4 வருஷமாக கட்ட முடியலங்க மேடம்.
சரிங்க சார். அதாவது சுற்றுப்புற வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடு வந்து அளவு நீங்கள் வந்து கேலண்டரில் பின்னாடி பார்த்தா அளவெல்லாம் சரியாக வச்சுருவீங்க. ஆனால் வீட்டை சுற்றி உள்ள காலி இடம் தான் ஃபஸ்ட்டு பேசுது. இப்போ இருப்பியல்ல நம்ம வந்து ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த குறுகலான இடம் எந்த இடத்துல இருக்குது? அது சனி மூலை வந்து வளர்ந்துருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து அது ஆக்சுவலாக அது நீங்கள் சொல்லக்கூடிய வடகிழக்கு அப்படிங்கிறது தானாங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து காம்பஸ் வச்சு செக் பண்ணணும். அப்போ அது மாதிரி செக் பண்ணி சரௌண்டிங்கை சுற்றுப்புறத்தை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து வாஸ்து நேரடியாக பார்த்தா தான் இது சரி பண்ண முடியுங்க சார். இன்னொரு விஷயம், உங்கள் மூலமாக இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வியில் சில பதில்களும் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கணும் தீபாவளிக்காக அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு தீபாவளியாக இருக்குது. அன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்ம வழக்கப்படி நிறைய பூஜைகள் பண்ணுவோம். மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். இதெல்லாம் உங்களோட வழக்கம் என்னவோ அதுபடி பண்ணுங்கள். அதாவது புதுசாக பண்ணுறவங்களும் தாராளமாக ஓம் மகாலட்சுமி நமக அப்படின்னு சொல்லி 108 காயின் வச்சு ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு காயின் வச்சு பூஜை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் அன்னைக்கு என்ன செய்திருக்கீங்களோ இல்லை வாங்கியிருக்கீங்களோ அந்த ஸ்வீட்டெல்லாம் வச்சு படையல் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் இதுக்கெல்லாம் முன்னாடி தந்தேரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை வந்து நார்த் இந்தியன்ஸ் மார்வாடிஸ் பண்ணுவாங்க. இது வந்து செல்வ வளத்திற்குண்டான ஒரு பூஜை. இது என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை வருது. நம்ம வந்து தன திரையோதசி அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்கிறோம். அவங்க வந்து தந்தேரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பூஜை வந்து ரொம்ப தீபாவளிக்கு முன்னாடி பண்ணக்கூடிய இந்த நாளில் வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து நமக்கு வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இது வந்து நம்ம வந்து வாங்கக்கூடிய நேரம் அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் 6 to 7:30 அப்படிங்கிறதுனால அன்றைய தினத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் எல்லா பொருட்களையும் கலெக்ட் பண்ண முடியாது. அதனால வியாழக்கிழமை நல்லா கவனமாக நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து சில பொருட்களை வாங்கணும். இதில் வந்து கல்லுப்பு, மஞ்சள் கிழங்கு 3, ப்ளஸ் வந்து ஒரு சொம்பு, அது வந்து நீங்கள் பித்தளை சொம்பாக வாங்குறது ரொம்ப சிறப்பு. ப்ளஸ் வந்து நீங்கள் அது கூட வந்து கொத்தமல்லி, நம்ம வந்து சமையலுக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, மல்லி இருக்குது இல்லைங்களா, முழு மல்லி, அது ஒரு 100 கிராம் கூட வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து ப்ரூம், விளக்கமாறு. வீட்டில் வந்து எப்போவுமே வீட்டில் வந்து தொடப்பக்கட்டை விளக்கமாறு அப்படின்லாம் பேசக்கூடாது. ஏன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து குட்டியாக வந்து அந்த விளக்கமாறை வந்து அந்த ப்ரூம் வந்து அவங்க பூஜையிலே வைக்கிறாங்க. அவங்க பூஜைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செருப்பெல்லாம் சின்னதாக அழகாக வாங்கி வைப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க பூஜை முறைகள். இந்த ப்ரூம் அப்படிங்கிறதுக்கும் நம்மளோட பொருளாதாரத்துக்கும் பண வரவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதுனால இதையும் அன்றைய தினத்தில் வாங்கிருங்க. வாங்கி எல்லாம் ஒரு ரெட் கலர் கிளாத் போட்டு அது மேலே வச்சுருங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7:30, அதாவது அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை, அதுக்கு அடுத்த சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7:30 நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். இது வந்து அந்த தந்தேராஸ் பூஜையில் வந்து நீங்கள் லக்ஷ்மி குபேரருக்கும் நம்ம வந்து கட்டம் போட்டு நம்பர்ஸ் போட்டு எழுதுவோம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பூஜையும் தாராளமாக பண்ணலாம். அன்றைய தினம் மாலை நேரத்தில் யமதீபம் நிச்சயமாக ஏற்றணும். இந்த யமதீபம் அப்படிங்கிறது கோதுமை மாவில் விளக்கு மாதிரி செய்து தெற்கு நோக்கி எரியிற மாதிரி ஒரு தீபத்தை உங்கள் வீட்டோட தென்கிழக்கு தெற்கு பகுதியில், குறிப்பாக தென்கிழக்கு தெற்கு பகுதியில் தெற்கு பார்த்து எரியிற மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பணவரவை கொடுக்கக்கூடிய தீபாவளியாக அமையட்டும். நற்பவி. நன்றி. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி சார். மேடம், அதாவது அந்த தெற்கு நோக்கி ஏற்ற சொன்னீங்க இல்லைங்களா, அது வந்து எப்படி மேடம், வீட்டுக்கு வெளியேவா உள்ளேவா?
வீட்டுக்கு வெளியில் ஏற்றணும்.
Okay madam.
வீட்டுக்கு வெளியில் தென்கிழக்கில் தெற்கு பார்த்து தீபம் வந்து எரியறது தெற்கு நோக்கி. ஏன்னா நம்ம தெற்கு நோக்கி ஏற்ற மாட்டோம். வடக்கு கிழக்கு மேற்கு கூட நம்ம ஏற்றுறோம். தெற்கு அப்படிங்கிறது யமனோட திசை அப்படிங்கிறதுனால யம தர்ம ராஜாவை அன்னைக்கு நம்ம அந்த தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். இதற்காக நார்த் இந்தியன்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை நம்மளும் எடுத்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் கிடைக்குது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நான் இது நிறைய விஷயம் நிறைய இடங்களில் சொல்லி ஒவ்வொரு தீபாவளிக்கும் எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. நம்மளோட நேயர்களும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறேன். நற்பவி. நன்றி.
கண்டிப்பா மேடம். இன்னொரு டவுட் மேடம், அதாவது தீபாவளி அன்று வந்து எந்த நேரத்துல வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிற டவுட் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு.
அது பிரம்ம முகூர்த்தம் தான்.
சின்ன சின்னதா இருந்தாலும்.
என் ஆயில் பாத் தீபாவளி அன்னைக்கு கங்கை வந்து எங்கே அன்னைக்கு அமர்றாங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொருவர் வீட்டோட தண்ணீர்லேயும் கங்கை இருக்காங்க. அன்றைய தினத்தில் அந்த வாளியில் நம்ம வந்து சால்ட்டு கல்லுப்பு போட்டு குளிக்கிறது. அந்த அந்த நேரத்தில் கங்காவாக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணி குளிக்கும்போது கங்கையில் குளித்தா என்ன ஒரு பலனோ அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அந்த ஆயில் பாத் அப்படிங்கிறது நிச்சயமாக எடுக்கலாம். மற்ற நாட்களில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. ஆனால் தீபாவளி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த நேரத்தில் குளிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுதான் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
அருமையான விளக்கங்கள் மேடம். அதாவது இடிக்காம உடைக்காம வீட்டுக்குள்ள வீடு அப்படின்னு ஒரு கான்செப்டை புகுத்துறதோட இல்லாம ஆன்மீகம் வழியாகவும் எங்களுக்கு நல்ல வழியை சொல்லிட்டு இருக்கீங்க.
மகிழ்ச்சிமா. நிச்சயமாக இது நேரடியாக போகும்போது இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்கம்மா. அதனால தான் ஒவ்வொரு வெற்றியாளர்களையும் உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இரையாற்றல் கொடுத்திருக்கிறது. நற்பவி, நன்றி.
கண்டிப்பா மேடம், வந்து பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி மேடம்.
மிக்க நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவர் இல்லத்திலும் மகிழ்ச்சி நிறையட்டும். நற்பவி, நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.